கன்னிலக்னம் கன்னிராசியை சேர்ந்த அன்பு உள்ளங்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு டிசம்பர் மாதம் இருபத்தாறாம் தேதி முதல் இந்த வாரத்தில் நவகிரகங்களின் இருப்பு காரணமாக என்ன மாதிரியான அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் மாறுதல்களும் ஏற்படுகின்றது என்பது குறித்தான பதிவை பார்ப்போம். இந்த வாரத்தில் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புத்திக்கு வித்தைக்கு கல்விக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் பகவான் இந்த வாரத்தின் இறுதியில் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் மிகவும் பலமாக சூரிய பகவானோடு சேர்க்கை பெற்று சூரிய புதாதிபத்யோகத்தை பலமாக ஏற்படுத்துகிறார். கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவானுடைய இந்த மாறுதல் பல்வேறு விதங்களில் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற நல்லபல முன்னேற்ற அதிர்ஷ்டங்களை பலமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறது. மேலும் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த வாரத்தில் ராசிக்கு ஆறாமிடமான ரண ருண ரோக சத்ருஸ்தானத்திற்குள் உங்களுடைய ராசிக்கு சகாயமானவராக கருதக்கூடிய சனி பகவான் ஆட்சிபலம் பெற்று பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் ராசிக்கு ஆறாமிடமான யோகஸ்தானத்திற்குள் சுக்கிர பகவானும் சனி பகவானோடு சேர்க்கை பெற்று சத்ருஸ்தானத்தை பலப்படுத்துகிறார். சுக்கிரன் மற்றும் சனியன் சேர்க்கை உருவாகக்கூடிய இந்த காலகட்டம் என்பது மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான வியாபாரம் தொழில் மற்றும் உத்தியோகம் ரீதியான விஷயங்களில் நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் வருமானங்களையும் உருவாக்கிக் கொடுப்பதற்கான யோகங்களை ஏற்படுத்திக் கொடுக்கின்றனர். வியாபாரம் உத்தியோகம் தொழில் போன்றவற்றில் இருக்கக்கூடிய சிரமங்கள் பிரச்சனைகள் சிக்கல்கள் எல்லாவற்றையும் விளக்கி முன்னேற்றங்களுக்கு வளர்ச்சிகளுக்கு வழிவகுத்துக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த சந்தர்ப்பங்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறது. இரண்டு நட்பு கிரகங்களாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் சனியும் உங்களுடைய ராசிக்கு அதிநட்பு கிரகங்களாக கருதப்படுகின்றன. ஏனெனில் சனியின் பார்வையிலும் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் நட்பு கிரகமாக இருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் சுக்கிரனின் பார்வையிலும் உங்களுடைய ராசிநாதனான புதன் நட்பு கிரகமாக இருக்கிறார். எனவே சனி பகவானும் சுக்கிர பகவானும் சேர்க்கை பெற்று ஆறாம் இடத்தை பலப்படுத்தக்கூடிய இந்த நேரத்தில் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற நல்ல நிகழ்வுகள் கண்டிப்பாக இனிதாக நடந்தேறுமென்பதில் எந்தவிதமான மாற்றுக்கருத்துமில்லை. எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான காரிய தாமதங்கள் தடைகள் முழுவதுமாகவே நீங்கும். கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகவும் பலமாக உடல்காரகன் மனோகாரகன் என்று திகழக்கூடிய சந்திர பகவான் நான்கு ஐந்து ஆறு ஏழு போன்ற இடங்களில் பலமாக பயணிப்பார். தேய்பிறை சந்திரனாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சந்திர பகவான் வளர்பிறை சந்திரனாக இந்த தருணங்களில் மாறுகிறார். இந்த தருணத்தில் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் சூரிய பகவானும் சந்திர பகவானும் சேர்க்கை பெற்று கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானத்தை பலப்படுத்துகிறார்கள். மேலும் இந்த வாரத்தில் வரக்கூடிய அமாவாசை தினத்தன்று உங்களுடைய முன்னோர்களின் வழிபாட்டை முறையாக சரியாக வழிபடுவதன் மூலமாக மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பித்ரு தோஷங்கள் கர்ம தோஷங்கள் முழுவதுமாக நீங்கி நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான அருமையான அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இனிதாக நிறைந்து அமைவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக உண்டு.
இந்த வாரத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள், பிரச்சனைகள், நெருக்கடிகள் முழுவதுமாக நீங்குவதற்கான அதிர்ஷ்டங்களையும் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற நல்ல செய்தி தானாகவே உங்களை வந்து சேரக்கூடிய சிறப்பான தருணம் ஆரம்பம் என்று கருதக்கூடிய வாய்ப்புகளையும் யோகங்களையும் சந்திர பகவான் உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த வாரத்தில் மேலும் பல கிரகநிலைகளின் சஞ்சார அமைப்புகளை பார்க்கின்றபோது உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் குரு வக்ரநிலையில் இருந்தாலும் கூட பாக்கியஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்குள் ராகு பகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ஜென்மராசிக்குள் கேது பகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானமாக கருதக்கூடிய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் செவ்வாய் பகவான் நீச்சமும் வக்ரமும் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். செவ்வாய் பகவான் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. என்பது மட்டுமில்லாமல் சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். இப்படி நவகிரகங்களுடைய அமைப்புகளும் இருக்கின்றபோது இந்த வாரத்தில் உருவாகக்கூடிய மாறுதல்கள் என்பது மிகப்பெரிய அளவிலான நல்லவைகள் உங்களுக்கு தானாகவே நடக்கும் என்பதில் எந்தவிதமான மாற்றுக்கருத்துமில்லை. எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான காரியதடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் என அனைத்தும் முழுவதுமாகவே நீங்கி நீங்கள் எதிர்பார்க்கின்ற நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்களை மிகவும் அருமையாக ஏற்படுத்திக் கொடுக்கின்றன. பெரிய அளவிலான சிரமங்கள் நீங்குவதோடு நீங்கள் எதிர்பார்க்கின்ற நல்ல நிகழ்வுகள் கண்டிப்பாக கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த நேரத்தில் இனிதாக நிறைந்து கிடைக்கும் என்பதில் எந்தவிதமான மாற்றுக்கருத்துமில்லை என்பதை தீர்க்கமாகவும் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. இந்த தருணத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய குடும்ப ரீதியான விஷயங்களை பொறுத்தமட்டில் பெரும்பான்மையான கிரகநிலைகளின் அமைப்பு சாதகமாக நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் வாரி வழங்கக்கூடிய விதத்தில்தான் பயணித்துக் கொண்டிருக்கின்றன. எனவே உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய குடும்பம் சார்ந்த நல்லபல சுபநிகழ்வுகள் மற்றும் குடும்ப வளர்ச்சிக்காக முன்னேற்றத்திற்காக திட்டமிடக்கூடிய எல்லாவிதமான பணிகளிலும் நல்லபல முன்னேற்ற அதிர்ஷ்டயோகங்கள் இனிதாக நிறைந்து கிடைக்கும். நல்ல நிகழ்வுகளுடன் நல்ல நேரம் ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் புத்தாண்டின் துவக்கத்தில் மிகச்சிறந்த அருமையான நல்லபல அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை சந்திப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் புதன் பகவான் சூரிய பகவானோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருக்கின்ற உடல்நல ஆரோக்கிய குறைபாடுகள் நிவர்த்தியாகி உடல்நல ஆரோக்கியம் உங்களுக்கு திருப்தி அளிக்கக்கூடிய விதத்தில் இருக்கும். திருமணம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சுப நிகழ்வுகளில் இருந்து கொண்டிருந்த தாமதங்கள், தடைகள், தோஷங்கள் என அனைத்தும் முழுவதுமாகவே இந்த நேரத்தில் நீங்கும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பழைய கடன்களை அடைத்து மனமகிழ்ச்சியை நிம்மதியை பெறுவதற்கான நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிறைந்து அமைவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நிறைந்து உண்டு. இந்த வாரத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய நெருங்கிய உறவினர்கள், நண்பர்கள் என மேலும் பலரோடு ஏற்பட்ட மனவருத்தங்கள், சங்கடமான நிகழ்வுகள் நீங்கக்கூடிய மிகச்சிறந்த அதிர்ஷ்டயோகங்கள் கிடைக்கிறது.
குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்டு கொண்டிருந்த கசப்பான நிகழ்வுகள் ஒத்துப்போகாத நிலை என பல்வேறு விதங்களான பிரச்சனைகள் தீர்வு காணக்கூடிய விதத்தில் நல்லபல மாறுதல்களை சந்திப்பதற்கான சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாக இந்த நேரத்தில் கிடைக்கிறது. மனதில் மகிழ்ச்சி சந்தோஷம் நிம்மதி பெறக்கூடிய விதத்தில் அடுக்கடுக்கான தொடர்ந்து பல்வேறு விதங்களான நல்ல நிகழ்வுகளை இனிதாக நிறைந்து சந்திக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான அதிரடியான மாறுதல்களை சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் குடும்பம் சார்ந்த விஷயங்களில் கண்டிப்பாக உண்டு. கன்னிராசியை சேர்ந்த உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் சுக்கிரனும் சனியும் பயணித்துக் கொண்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருப்பதை விட அதிக அளவிலான பணி சார்ந்த விஷயங்கள் மிகச்சிறப்பாக அமைவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு ஆதரவு அதிக அளவில் சாதகமாக அமைகிறது. உங்களுடைய தசாபுத்திகள் வலுவாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பதவி உயர்வுகள் வருமான உயர்வுகள் உள்ளிட்ட மேலும் பல நல்ல மாறுதல்களை இனிதாக நிறைந்து பெற முடியும். மனதிற்கு பிடித்த வேலைவாய்ப்பு ரீதியான முயற்சிகள் வெற்றிகரமாக அமைவதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் உண்டு. இந்த வாரத்தில் கன்னிராசியை சேர்ந்த தொழில்துறை வியாபாரத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு சனி பகவானும் சுக்கிர பகவானும் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதன் காரணமாக ராசிக்கு ஆறாமிடமான யோகஸ்தானம் பலம் பெறுவதன் காரணமாக உங்களுடைய லாபங்களை அதிகரித்துக் கொள்வதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் அதீதமாக கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டு ஒப்பந்தங்கள் ஆர்டர்கள் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான புதிய வாய்ப்புகள் தாமதங்களும் சிரமங்களும் சிக்கல்களும் தடைகளுமில்லாமல் உங்களை வந்து சேருவதற்கான சூழ்நிலைகள் நிறைந்து உள்ளது. பல கிளைகளை திறத்தல் புதிய விற்பனை நிலையங்களை திறத்தல் என வியாபாரம் மற்றும் தொழிலை விரிவுபடுத்துதல் புதிதாக தொழில் துவங்குதல் என எல்லாவிதமான காரியங்களிலும் மிகப்பெரிய அளவிலான அதிரடியான பிரம்மாண்டமான வெற்றி கண்டிப்பாக கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு. இந்த வார காலகட்டத்தில் கன்னிராசி கன்னிலக்னத்தை சேர்ந்த கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு கலைத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவானும் சனி பகவானும் யோகஸ்தானமான ராசிக்கு ஆறாமிடத்தில் இணைந்து சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் கலைத்துறை சார்ந்த புதிய வாய்ப்புகள் உங்களுடைய வீடு தேடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்துள்ளது. கலைத்துறையில் பல்வேறு விதங்களான முயற்சிகளையும் முடிவுகளையும் துணிந்து மேற்கொள்வதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. திரைப்பட வாய்ப்புகள் கலைத்துறை சார்ந்த பல்வேறு விதங்களான பணிகள் தடை சிரமங்கள் தாமதங்கள் இல்லாமல் உங்களை தானாகவே வந்து சேரும். அரசியல் ரீதியான விஷயங்களில் இருந்து கொண்டிருக்கின்ற மறைமுகமான சூழ்ச்சிகள் பொறாமைகள் மாறி எதிரிகள் கூட இந்த நேரத்தில் மாறுதல்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏனெனில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எதிரிகள் கூட நண்பர்களாக மாறக்கூடிய விதத்தில் அரசியல் ரீதியான பணிகளில் யாரும் எப்போதும் எதிரியாகவும் இருக்கமாட்டார்கள் நண்பர்களாகவும் இருக்கமாட்டார்கள் என்று கருதக்கூடிய விதத்தில் ஒரு சில அதிரடியான மாறுதல்களும் இந்த நேரத்தில் நிறைந்து சந்திப்பதற்கான நல்லபல அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. எனவே இந்த காலகட்டத்தில் சற்று விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் செயல்பட்டால் மிகச்சிறப்பான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் கண்டிப்பாக சந்திப்பதற்கான முதல் தர அதிர்ஷ்டயோகங்கள் கிடைக்கிறது.
கன்னிராசியை சேர்ந்த படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வியில் முன்னேற்றங்களும் அதே நேரத்தில் மாணவ மாணவிகள் தங்களுடைய தனித்திறமைகளை வளர்த்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் இந்த நேரங்களில் பல்வேறு விதங்களான வழிகளை வகுத்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் எளிதாக நிறைந்து அமைகிறது. விவசாயம் ரீதியான விஷயங்களில் நீங்கள் திட்டமிட்டதை விட மிகச்சிறப்பான நல்லபல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் பெறக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான புதிய திட்டங்களை செயலாக்கம் செய்வதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கிடைக்கிறது. புதிய விளைநிலம் வாங்குதல் உள்ளிட்ட மேலும் பல பணிகளும் உங்களுக்கு சாதகமாக அமைகிறது. இதுவரையில் உங்களது மனநிம்மதியை பாதித்துக் கொண்டிருந்த பல்வேறு விதங்களான பிரச்சனைகள் சிரமங்கள் சிக்கல்கள் நீங்கி நல்ல மனநிம்மதி மனமகிழ்ச்சி மனசந்தோஷம் பிறக்கக்கூடிய அற்புதமான அருமையான தருணமாக இந்த வாரம் அமைகிறது. இந்த வாரத்தை கன்னிராசிக்காரர்களாகிய நீங்கள் மேலும் மிகச்சிறந்த சாதகமான மகிழ்ச்சிகரமான தருணங்களாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் புதன்கிழமை விரதமிருந்து வீட்டிற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயத்திற்கு சென்று முருகப்பெருமானை தரிசனம் செய்யுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் தடைகள் தாமதங்கள் என அனைத்தும் நீங்கி நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கும் என்பதில் மாற்றுக்கருத்தே இல்லை.